கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 02-04-2025, குரோதி வருடம் பங்குனி மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை, வளர்பிறை சதுர்த்தி. காலை 7:45 வரை, பின் வளர்பிறை பஞ்சமி. கிருத்திகை நட்சத்திரம் பிற்பகல் 1:51 வரை, பின் ரோகிணி நட்சத்திரம். தியாகியம் 56.59 நாளிகைக்கு அமிர்த யோகம், 19.10 நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று கரிநாள் வசந்த பஞ்சமி, கூர்ம கல்பாதி. தாயமங்கலம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் காமதேனு வாகனத்தில் பவனி. இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: சித்திரை நட்சத்திரம் பிற்பகல் 1:51 வரை, பின் சுவாதி நட்சத்திரம். திதி பஞ்சமி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:11. இன்றைய லக்னம் மீன லக்னம். இருப்பு 1 நாளிகை 42 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் அலைச்சல், ரிஷபம் நிம்மதி, மிதுனம் பாராட்டு, கடகம் அமைதி, சிம்மம் நன்மை, கன்னி லாபம், துலாம் செலவு, விருச்சகம் வெற்றி, தனுசு அமைதி, மகரம் பதிவு, கும்பம் பணிவு, மீனம் ஓய்வு.